புரட்சி தமிழகம் கட்சித் தலைவரான ஏர்போர்ட் மூர்த்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவனை சமூக ஊடகங்களில் தொடர்ந்து விமர்சித்து வந்தார். பட்டியல் சமூகத்தினருக்காக மத்திய அரசு வழங்கிய ஏழாயிரம் கோடிக்கும் மேலான நிதியை தமிழக அரசு பட்டியலின மக்களுக்கு செலவு செய்யாமல் மத்திய அரசுக்கே திருப்பி அனுப்பியது ஏன் எனவும், அது பற்றி திருமாவளவன் தமிழக அரசை ஏன் கேள்வி கேட்கவில்லை எனவும் ஏர்போர்ட் மூர்த்தி தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்தார். மேலும் திருமாவளவனை ஒருமையில் விமர்சனம் செய்ததாக கூறப்படுகின்றது. இதனால் சென்னை கடற்கரை சாலையில் உள்ள டிஜிபி அலுவலகம் அருகில் வைத்து ஏர்போர்ட் மூர்த்தி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் இடையே திடீர் மோதல் வெடித்தது. விசிகவினை சேர்ந்தவர்கள் நாலுக்கும் மேற்பட்டோர் சரமாரியாக ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதலில் ஈடுபட்டனர். பதிலுக்கு ஏர்போர்ட் மூர்த்தியும் தாக்குதலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே ஏர்போர்ட் மூர்த்தி பாக்கெட் கத்தியால் தங்கள் கட்சியினரை தாக்கியதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கில் ஏர்போர்ட் மூர்த்தியை மெரினா போலீசார் கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் புழல் சிறையில் உள்ள ஏர்போர்ட் மூர்த்தியை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய சென்னை ஆணையர் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.